Welcome to SMAK'S Organics. இது என்ன கறின்னு பார்க்கவும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டேன்னா உங்களோட சமையல் நாலேஜு சூப்பர் தான். வாழைக்காயில் தான் கறி பண்ணியிருக்கோம். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு மசாலா கறி இது. எப்போவும் நம்ம வந்து உப்புமா கறி மாதிரி பண்ணுவோம். துருவி வாழைக்காயை வேக வச்சு துருவி, இல்லாட்டி தேங்காய் போட்டு பண்ணுவோம், இல்லாட்டி காரப்பொடி போட்டு பண்ணுவோம். இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம். நீங்கள் வந்து முக்கால் பதத்துக்கு வாழைக்காயை வேக வச்சு எடுத்துக்கோங்க, தோல் சீவிட்டு. அதுக்கப்புறம் அதை எப்பவும் போல் நார்மலாக கட் பண்ணிட்டு மிக்சியில் தேங்காய், கொஞ்சம் சோம்பு ப்ளஸ் ஜீரகம், மிளகா வத்தல் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக தண்ணியே விடக்கூடாது. அதுக்கப்புறம் இலுப்ப சட்டியில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம்லாம் தாளித்து கொட்டிட்டு இந்த வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை நார்மலாக நறுக்கிண்டு பெரிய வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாழைக்காயை கட் பண்ண வாழைக்காயை போட்டு உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச அந்த இது இருக்குல்ல, அந்த தேங்காயோட இது, அதையும் சேர்த்து நல்லா பரட்டுங்க. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே பரட்டட்டும். வேணுங்கும்போது 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது பரண்டுட்டே இருக்கும்போது எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். அப்பப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பரட்டும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ப்ளஸ் கொஞ்சம் காரப்பொடி, 2 ஸ்பூன் கடலை மாவு பொடி, ரொம்ப போட வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. அப்புறம் திரும்ப நல்லா பெரட்டி எடுங்க. எல்லா நேரத்துலையும் அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். பெரட்டிகிட்டே இருக்கும்போது திரும்ப கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும், எண்ணெய் விட்டு பெரட்டுங்க. ஃபைனலாக இது கூட நீங்கள் 1 ஸ்பூன் இட்லி மிளகா பொடி சேர்த்து பெரட்டினா போதும். இட்லி மிளகா பொடி வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இதுக்காக நான் ஒரு பொடி தயார் பண்ணுவேன். அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒன்றும் தயார் பண்ண வேணாம். நான் இன்றைக்கி வந்து வியூவர்ஸ்க்காக இட்லி மிளகா பொடி தான் போட்டு காமிச்சிருக்கேன். அது வந்து ஒரு கிறிஸ்பியை கொடுத்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் பார்த்துக்கோங்க. சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வாழைக்காய் கறின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆசை ஆசையாக சாப்பிட்டு வந்துடுவா. அம்மா அன்றைக்கி ஒரு கறி கொடுத்தியா இன்னொரு தடவை பண்ணி கொடுன்னு கேட்குற அளவுக்கு இது சுவையை கொடுக்கும். நீங்கள் தயிர் சாதம், கலந்த சாதம் எல்லாத்துக்குமே இது அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் சப்போர்ட்டிவாக இதை வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டுக்க வச்சு விட்டீங்கன்னா கண்டிப்பாக மிச்சம் வராது. குழந்தைகள் இன்னும் 2 தடவை கேட்டு செஞ்சு கொடுமான்னு கேட்குற அளவுக்கு இந்த கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கேரண்டி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஆற்றுல இந்த கறியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போட்டு லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான வாழைக்காய் கறி, மசாலா கறி ரெடி. அந்த சோம்பு ஃப்ளேவர் எக்ஸலண்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. செய்யுங்க ஆற்றுல.